نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فقد قام ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال أيضا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. قال النبي صلى الله عليه وسلم علينا صبرا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. அளவற்ற அருளாளன் நிகரில்லா அன்புடையோன் ரப்புல் ஆலமீன் அல்லாஹின் திருப்பெயரை கொண்டு இந்த ஜும்ஆ உரையினை துவக்குகிறேன். அனைத்து புகழும் புகழ்ச்சியும் அந்த ஏக இறைவன் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே. அவர்கள் மீது சலவாத் பூர்வமாக என்று கூறி உரைக்குள் நுழைகிறேன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்தை பொறுத்த அளவில் மனிதனை அல்லாஹ் படைத்து அவனை வணங்குவதற்காக வேண்டி உருவாக்கி இருக்கிறான். இந்த வாழ்க்கையிலே அல்லாஹ் தாலா என்பதை சோதிப்பதற்காகத்தான் அல்லாஹ் தாலா இந்த உலகத்தில் ஹயாத்தையும் வாழ்வையும் ஏற்படுத்தி இருக்கிறான் என்று சொல்கிறான். ஆனால் நாம் இந்த உலகத்தில் வரக்கூடிய ஏதாவது ஒரு இழப்பை ஏற்கிறோமா என்று சொன்னால் இல்லை. இந்த உலகத்தில் நிம்மதியாக வாழ வேண்டும், சிறந்த மனைவி இருக்க வேண்டும், சிறந்த பிள்ளைகள் இருக்க வேண்டும், சிறந்த வீடு இருக்க வேண்டும், சிறந்த தொழில் இருக்க வேண்டுமா? பரவாயில்ல, எனக்கு இந்த சோதனை கிடைக்கட்டும் அப்படின்னு தயாரா இருக்கிறோமா? எனக்கு வேண்டாம், நான் நிம்மதியா இருக்கணும், நான் சந்தோஷமா இருக்கணும், எனக்கு எந்த கஷ்டமும் வந்துடக்கூடாது என்று நாம் எதிர்பார்க்கிறோம். இப்படி இந்த உலகத்தில் ஒரு சிறந்த நலவான ஒரு வாழ்வை வாழ வேண்டும் என விரும்புகிற நாம் மார்க்கத்தின் அடிப்படையில் எதுவெல்லாம் நலவு என்று கொஞ்சம் சிந்தித்திருக்கிறோமா? இந்த உலகத்துல நம்ம நிம்மதியா வாழணும், நல்ல மனைவி இருக்கணும், நல்ல பிசினஸ் இருக்கணும், எந்த கடனும் இருக்கக்கூடாது, நிம்மதியா வாழணும், ஹாப்பியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோமே. என் புள்ள ஃபர்ஸ்ட் வரணும், எல்லா பிள்ளைகளும் ஃபர்ஸ்ட் வரணும்னா அப்புறம் எந்த புள்ளதான் செகண்ட் வர்றது, எந்த புள்ளதான் தேர்ட் வர்றது, எல்லாமே நூறு வாங்கணும். இப்படின்னா இப்படித்தான் நம்ம ஆசைப்படுறோமே. அந்த மாதிரி மார்க்கம் என்ன நம்மகிட்ட எதிர்பார்க்குது? மார்க்கம் நலவு, நம்ம நம்ம நலவா இருக்குன்னு நினைக்கிறோமா இல்லையா? என்னென்ன என்று தேடி பார்த்தால் நிறைய செய்திகளை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட செய்திகளைத்தான் இன்ஷா அல்லாஹ் இந்த ஜும்ஆவிலே பட்டியலிட போகிறோம். அதில் முதலாவதாக செய்தி, அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வகஃப அலா உனாசின் ஜுலூஸ் ஃபகால அலா உக்பிருக்கும் பிகைரிக்கும் வ ஷர்ரிக்கும். ரசூலுல்லாஹ் உங்கள் கைருக்கும் மை யுர்ஜா கைரஹு வ யு'மனு ஷர்ரஹு, கைருக்கும் மை யுர்ஜா கைரஹு வ யு'மனு ஷர்ரஹு, உங்களில் யார் சிறந்தவர் தெரியுமா? அவரிடமிருந்து நல்ல விஷயங்கள் ஆதரவு வைக்கப்படும். இவர் நல்ல காரியங்கள்லாம் ஈடுபடுவாரு, நமக்கு உதவி செய்வாரு, இவர் ஒரு நல்ல மனுஷன் அப்படின்னு அவரை பற்றி எண்ணம் கொள்ளப்படும். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தீயவர் யார் தெரியுமா? அவரை பற்றி நல்ல எண்ணம் கொள்ளப்படாது. இவனா, ஐயோ இவன் மோசக்காரனாச்சே, இவன் ஏதாவது நமக்கு அநியாயம் பண்ணிடுவானே என்று ஒருவரை பார்த்து அநியாயம் செய்து விடுவான் என எண்ணினால் யுர்ஜா கைரஹு வயுமனு ஷர்ரஹு, அவனிடமிருந்து தீங்கை என்ன செய்யப்படாது, பயப்படாது, அவன்கிட்ட தீங்கெல்லாம் இருக்காது, இவன் எந்த தீங்கும் செய்ய மாட்டான் அப்படி நினைப்பாங்களே, அவர்கள் தான் உங்களில் தீயதை விட்டும் விலகிய நல்லவர்கள் என்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நல்லதை சொன்னாலும் கூட சந்தேகப்படுகிற அளவிற்குத்தான் நமது செயல்பாடுகள் இருக்கிறது. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? ஒருவரை பார்த்து இவர் நல்லதுதான் செய்வார் என்று ஆதரவு வைக்கப்படுவது இருக்கிறது, அதுதான் உங்களில் சிறந்தவர். இப்படிப்பட்ட ஒரு சிறந்த வாழ்வை வாழ்கிறவர்கள் இந்த பூமியிலும் சிறந்ததை எதிர்பார்க்கலாம். இப்படிப்பட்ட வாழ்வா நாம் வாழ்கிறோம். இன்னொரு ஒரு செய்தியை பாருங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹைருன் நாசி அன்ஃபஅஹும் லின்னாஸ், மக்கள்ல சிறந்தவங்க யார் தெரியுமா? அந்த மக்களுக்கு நன்மை செய்பவர்கள். நம்ம என்ன செய்யறோம்? நம்ம மனைவிதான் நம்ம மக்கள், நம்ம பிள்ளைங்க மட்டும்தான் மக்கள், ஊர் மக்கள்லாம் மக்கள் கிடையாது. குப்பையும் கூட பக்கத்து வீட்டு பக்கம் போட்டு விடுறது, கூட்டி தள்ளி விடுறதும் கூட பக்கத்து பக்கத்துல தள்ளி விட்டுட்டு போயிடுறது. இப்படி அது அதுவும் ஒரு வீடு தானே, அவங்களுக்கு ஒரு சிரமம் ஏற்படுமே என்று நாம் நினைக்கிறோமா? இல்லை. நமது மனைவி மட்டும்தான் மனைவி, நமது மகள் மட்டும்தான் மகள், நம் குடும்பம் மட்டும்தான் குடும்பம், நமது குடும்பத்துக்கு மட்டும் நலவு நினைக்கிறோமே, இது சரியான சொன்னாங்க. அண்ணா ரஜுலன் கால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்கள்ட்ட வந்து ஒரு மனிதர் பேசுகிறார், யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, ஐயின் நாசி கைர், மக்கள்ல யார் நல்லவங்க, மக்கள்ல யார் நல்லவங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் தால உம்ருஹு, யார் ஒருவருக்கு நீண்ட வயது கிடைத்து நல்ல வயோதிகராக ஆகிற அளவுக்கு அல்லாஹ் ஸாஅ அமலுஹு, யாருடைய வயது அதிகமாக இருக்கிறது அவனுடைய தீங்கும் அதிகமாக இருக்கிறது. பாவம் செய்து கொண்டு அதிகமான வாழ்வை இந்த உலகத்தில் வாழ்கிறானே, இவன் தான் இந்த பூமியில் கெட்டவன். ஒரு குறிப்பிட்ட வயது அடைந்த பிறகும் பாவத்தில் யாரெல்லாம் தொடர்ந்து இருக்கிறார்களோ அவர்கள் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மக்களிலேயே மிக மோசமானவர் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அடையாளப்படுத்துகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலையிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அடுத்து ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்திருக்கிறார்கள். அன்ன ரஜுலன் தகாலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஅத்லல லஹு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்த ஒரு கடனை வாங்குவதற்காக வந்த ஒருவன் மிக கடுமையான முறையிலே நடந்து கொள்கிறான். மிக கடுமையான முறையில் என்று அந்த சஹாபி எல்லாம் கோபப்பட்டார்கள். ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஅவுஹு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவரை விட்டுருங்க அப்படின்னா கடுமையான முறையில நடந்து கொண்டார், பேசுகிறார், கையால் செயல்படுகிறார். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தஅவுஹு, அவரை விட்டுருங்க.
விட்டு விட்டு அப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்ன லிசாஹிபி அல் ஹக்கு மகால், யார் ஒருவர் ஒரு பொருளை கொடுக்கிறாரோ மக்கள் மறந்து விட்டார்கள். நிறைய இடங்கள்ல பைத்துல் மால் ஃபெயிலியர் ஆகி இருக்கிறது. நிறைய இடங்கள்ல போன தடவை போகும்போது பைத்துல் மால் இருக்கு, திரும்ப போக போகும்போது அங்க பைத்துல் மால் இல்ல. ஏன்னா கொடுத்தது யாரு திரும்ப தரமாட்டேங்கிறாங்க. கேட்டா உங்க கை காசு கொடுத்திருக்கிறீங்க, பொது பணத்தை தானே கொடுத்திருக்கிறீங்க, என்னமோ உங்க வீட்டு காசை கொடுத்த மாதிரி பேசுறீங்களே என்று இந்த பைத்துல் மால் இருந்து கடனை கொடுத்து திரும்ப கேட்கும் போது கடுமையான முறையிலே நடந்து கொள்வதை பார்க்கிறோம். அதே நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, கொடுத்தவர் திரும்ப கேட்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யல, கண்டிக்கவில்லை. மாறாக இஷ்தரவு லஹு பஈரா, அவருக்கு ஒரு ஒட்டகத்தை கொடுங்கள், அவங்களுக்கு ஒட்டகத்தை வாங்கி கொடுங்க அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது, ஒரு ஒட்டகத்தை கடனாக ரசூலுல்லாஹ் பட்டிருக்கிறாங்க. உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர் என்ன செய்யறாங்க, அந்த பஈரை ஒட்டகத்தை தேடி அலைகிறார்கள். அந்த மாதிரி ஒட்டகம் கிடைக்கல, அதை விட சிறந்த ஒரு ஒட்டகம் கிடைக்கிறது. அதை விட என்னது நல்ல விலை கூடனா ஒரு ஒட்டகம் கிடைக்கிறது. அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வந்து சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நீங்க எதை கொடுக்க சொன்னீங்களோ அந்த மாதிரி ஒட்டகம் இல்லாம அதை விட சிறந்த ஒட்டகம் இருக்கிறது என்று சொல்லும் போது, திரும்ப கொடுக்கும் போது அழகான முறையிலே கொடுப்பவர் தான் உங்களில் சிறந்தவர். இன்னைக்கு கடன் கொடுத்தா திரும்ப வாங்க முடியாத ஒரு நிலையில் இருக்கிறோம். நிறைய நபர்கள் பணம் வைத்திருக்கிறார்கள், ஆனால் கொடுப்பதற்கு பயம். ஏன்? கொடுத்தால் இவன் திரும்ப தரமாட்டான், கொடுத்தா இவன் கடுமையான முறையில் நம்ம நடந்து கொள்வான், என்ன நான் தரமாட்டோமா, என்ன ஊரை விட்டா ஓடிட்டோம், நான் இங்கதானே இருக்கிறோம், உங்க பணத்தை நான் வச்சுக்கணும், எங்களுக்கு ஒன்னும் ஆசை ஒன்னும் இல்ல, வந்தது உங்க மூஞ்சியில தூக்கி எறிகிறேன். வாங்குறப்ப எப்படிப்பட்ட வார்த்தைகள், பாய் கொடுங்க பாய், எனக்கு உதவி வேணும், அப்படி இப்படின்னு ஒரு ரொம்ப தாழ்ந்து பேசி வாங்கிக் கொள்வது. வாங்கின பிறகு என்னமோ நீங்க கொடுத்த பத்தாயிரத்தெல்லாம் என் குடும்பமே அப்படியே எந்திரிச்சு நிக்கிற மாதிரி நீங்க நினைச்சுக்கிட்டீங்க, இது இல்லைன்னா நான் என்ன செத்தா போயிருவேன், உங்க பணத்தை வந்தது முதல்ல உங்க மூஞ்சியில தூக்கி எறிகிறேன் பாய் என்ற இந்த வார்த்தைகள் எல்லாம் எத்தனை தடவை கேட்டிருப்போம். இதெல்லாம் சரியான வார்த்தைகளா? இதெல்லாம் மோசமான குணங்கள் இல்லையா? மாறாக இஸ்லாம் என்ன சொல்கிறது, நீங்கள் செலுத்தும் போது, திரும்ப செலுத்தும் போது அழகான முறையில செலுத்தணும். பத்தாயிரம் ரூபாய் ஒருத்தர் கொடுக்கிறாங்கன்னா திரும்ப நம்ம கொடுக்கும் போது ஒரு ஸ்வீட் பாக்ஸோடு, பாய் அன்னைக்கு நீங்க எனக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தீங்க, அல்ஹம்துலில்லாஹ், இந்தாங்க பத்தாயிரம் ரூபாய், ஜஸாக்கல்லாஹ் கைர், அல்லாஹ் உங்களுக்கு நலவை தரணும், அன்னைக்கு நீங்க கொடுத்து எனக்கு உதவுனீங்க, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் இதற்காண்டி கூலி அல்லாஹ் இன்னைக்கு மறுமைக்கு உங்களுக்கு தரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகளுக்கு இந்தாங்க ஸ்வீட்டு, இந்தாங்க பழங்கள், இந்தாங்க இன்று எதையாவது ஒரு அன்பளிப்பாக கொடுத்து அப்படித்தான் கடனை நிறைவேற்றும் என்று இஸ்லாம் எதிர்பார்க்கிறது. இவர்கள் தான் குணத்தால் சிறந்தவர்கள். இந்த உலகத்தில் நிம்மதியாக வாழ வேண்டும் என ஆசைப்படுகிறோமே, எனக்கு அனைத்தும் நலவுதான் நடக்க வேண்டும் என விரும்புகிறோமே, அப்படிப்பட்டவர்கள் நன்கு கேட்டுக்கொள்ளுங்கள். நமது கடனை நிறைவேற்றும் போது நம்ம சில பேரு வெளியூர்ல கடன் கேட்பாங்க, இங்கேயோ உள்ளவங்கள்ட்ட கடன் கேட்பாங்க. ஏன்னா உள்ளூர்ல எல்லாத்தையும் வாங்கி திரும்ப கொடுத்துப்பாரு. ஆனா கடும் சொற்களை பயன்படுத்தி அவரை புண்படுத்தி அவரை வேதனைப்படுத்தி ஏதாவது ஒரு பஞ்சாயத்து வச்சுதான் திரும்ப கொடுக்கிற அளவுக்கு உண்டான செயலை உருவாக்கி இருப்பார். அதனால இப்படிப்பட்ட நிலைமை ஏற்பட்டிருக்கும். எல்லாரும் கொடுத்த வாங்கின நேரத்தை கொடுத்த கரெக்டா கொடுக்க முடியுமானா வாய்ப்பு இல்ல. எல்லாரும் வாக்குறுதி நிறைவேற்ற முடியுமானா முடியறதுக்குண்டான வாய்ப்பு இல்ல. அதற்கு முன்னாடியே அவங்க அவங்க அறிவிக்கிறாங்க, ஹைருக்கும் இஸ்லாமன் உஹாசினுக்கும் அஹ்லாசன் இதா பஹிமு. நீங்கள் விளங்கிக் கொண்டால் உங்களில் நற்குணத்தால் சிறந்தவர் தான் உங்களில் சிறந்தவர். நற்குணங்கள் இருக்க வேண்டும். ஒவ்வொரு விஷயத்திலும் நற்குணங்கள், விட்டுக் கொடுத்து போகுதல், பரஸ்பரம் அன்பு செலுத்துதல் என்பது நம்மிடத்தில் இருக்க வேண்டும். ஆக இஸ்லாத்தினா இது ஃபுல்லா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹைர் நலவு என்ற வார்த்தையை பயன்படுத்தி சொன்ன செய்திகள். ஹைருக்கும் உங்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? மன் அத்அம த்ஆம வரத்த ஸலாம். சஹி என்ற தரத்திலே பார்க்கிறோம். இந்த செய்தி சொல்ல வருகிற கருத்து என்ன அப்படின்னா, மற்றவர்களுக்கு உணவளிக்க வேண்டும், விருந்தோம்பல் இருக்க வேண்டும் என்று மார்க்கம் எதிர்பார்க்கிறது. இன்றைக்கு விருந்தோம்பலிலும் கூட பாரபட்சம் காட்டப்படுவதை பார்க்கிறோம். விருந்தோம்பல் என்பதில் கூட இன்றைக்கு பாரபட்சம். வசதியானவர் வந்தால் அவரை கவனிக்கிற விதமே வேற. அவருக்கு அவரும் விதவிதமா சாப்பிட்டிருப்பாரு, அவருக்கு இன்னும் விதவிதம். ஆனால் ஏழைகள் வந்தால் அவருக்கு மிக சாதாரணமான உணவு அல்லது அவரை கண்டுகொள்ளாமல் இடங்கள்ல போஸ்டர்கள் எல்லாம் பார்த்தேன். மாதந்தோறும் அந்த உணவுக்கு தேவையான ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தேவையான வழங்கப்படுகிறதா பார்க்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், ஒவ்வொரு இடத்துலையும் இருபது ஐம்பது அப்படின்னு கொடுக்குறாங்க. நம்மளுடைய எண்ணிக்கையை கவனித்து பார்த்தா இது ரொம்ப குறைவுதான். நமக்கு இருக்கிற வசதியும் நாம் இருக்கிற எண்ணிக்கையும் வைத்து பார்த்தால் இப்படி செய்கிற உதவி அல்ஹம்துலில்லாஹ் செய்ய ஆரம்பிச்சாச்சு. இது சிறந்த செயல்கள் தான். ஆனால் அந்த நம்ம எவ்வளவு வசதியாக இருக்கிறோமோ, நம்ம எவ்வளவு நபர்கள் இருக்கிறோமோ, அந்த விகிதாச்சார அடிப்படையில் உதவிகள் செய்யப்படுகிறதா என்று சொன்னால் நிச்சயம் இல்லைதான். ஆனால் இந்த செயல் என்னன்னா செயல்களில் மிகச் சிறந்தது. ரசூலுல்லாஹ் மிக மிக சிறந்ததுன்னு சொல்றாங்க. ஹைருக்கும் உங்கள் சிறந்தவர் யார் தெரியுமா? மன் அத்அம துஆம, உணவு தேவைப்படுபவர்களுக்கு உணவளிப்பவர் தான் உங்களில் சிறந்தவர் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆக இது இன்னும் இருபது பேருக்கு இருப்பாங்க. நீங்க அந்த பத்து பேர் நபர்களுக்கும் கூட நீங்க திரும்பவும் போய் உதவி செய்யலாம். நீங்க தனிப்பட்ட முறையில கொடுக்கும்போது. இதே நீங்க ஜமாத்தை அணுகி ஜமாத்தின் மூலம் நீங்கள் உதவி செய்தால், அல்லது ஒருத்தருக்கு நீங்க உதவுன்னு முடிவு பண்ணிட்டாலும் கூட என்ன செய்யலாம், இவருக்காக வேண்டி நான் தர்றேன், இதை நீங்க கொடுங்க என்று சொல்லும் போது இரண்டு வகையான நன்மைகள். ஒன்று, நீங்கள் யாருக்கு கொடுக்க வேண்டும் என நினைத்தீரோ அவனமாக அமையும். ஆக இந்த மக்களுக்கு உணவளிக்கிறது இருக்கிறது, இது ஒரு சிறந்த பணி. இந்த பணியை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து செய்ய வேண்டும், அதிகப்படுத்த வேண்டும். அடுத்ததாக வரத்த சலாம், சலாத்துக்கு பதில் சொல்றது. சலாத்துக்கு பதில் சொல்றது கூட நமக்கு பிடிச்சவங்களுக்கு பிடிச்சவங்க சலாம் சொன்னா அதுக்கு பதில் சொல்ற விதமே வர, வலைக்கும் சலாம், பாய் நல்லா இருக்கீங்களா, உங்களை பார்த்து என்னாச்சு அப்படின்னு பாசத்தை கொட்டுவாங்க. இதே சாதாரணமா ஒருத்தவங்க அவங்க பெருசா வசதி இல்லாதவர் அல்லது ஏதோ ஒருனா வலைக்கும் சலாம், இவருக்கு சலாம் சொல்லாம சும்மா இருந்திருக்கலாமோ என்று எண்ணுகிற அளவிற்கு தான் பதில் சலாமே தெரியும். நீ எல்லாம் எனக்கு எதுக்கு சலாம் சொல்ற என்று அவர் சொல்கிறது போன்று பதில் சலாத்தை பதில் சொல்லாம இருந்தா அது ஒரு பாவம் வழங்கி வச்சாரு. அதனால அவர் அந்த சலாம் சொல்ற பதிலேயே விதத்தை காட்டுவாரு. அவருக்கு பிடிச்சவருக்கு சிரிச்சு சந்தோஷமா சொல்லுவாரு, அந்த பதில இனிச்சு இனிச்சு சொல்லுவாரு. அதே அவருக்கு பிடிக்காதவரு அல்லது அவரு வேற யாராவது இருந்தா அவர் பதில் சலாம் ரத்த சலாம், அழகான முறையில சலாத்துக்கு பதில் சொல்லுவோரும் அதே போன்று அழகான முறையில உணவளிப்பவர் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதுக்கு அடுத்ததாக உதினா ஃபீ லர்பின் நிசா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்களை அடிப்பதற்கு அனுமதி அளித்தார்கள். அனுமதிக்கிறேனே என்ன என்று கேட்கும்போது காலு யா ரசூலுல்லாஹ், சஹாபிகள்லாம் சொன்னாங்க, ஆமா அதின் தஃபி லர்பின் நிசா, நீங்கள் தான் மனைவிமார்களை அடிக்கிறதுக்கு அனுமதி வழங்கினீங்களே, அதனாலதான் நாங்க காட்டு காட்டுன்னு காட்டுறோம் என்ற அடிப்படையிலே அதின் நீங்கள் அனுமதி வந்தீங்க, நீங்க சொன்னீங்க, நாங்க அதை சிறப்பா செஞ்சுட்டு இருக்கோம் என்று ஃபி லர்பின் நிசா பெண்கள் அடிக்கிற விஷயத்திலே சொன்னார்கள். அப்போது சுப்ஹான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லிஹி, உங்களில் யார் சிறந்தவர் தெரியுமா? உங்கள் மனைவியிடத்தில் சிறந்தவர் தான் உங்கள் சிறந்தவர் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, வஅன ஹைருக்கும் லி அஹ்லி, நான் எனது குடும்பத்தில் சிறந்தவர் என்று அவர்களிடத்தில் உங்கள் செயலால், உங்கள் அன்பால், உங்கள் அரவணைப்பால் நீங்கள் ஒரு நல்லவர் என்று பெயர் எடுக்க வேண்டும். அப்படிப்பட்டவராக நீங்கள் இருந்தால்தான் உங்களை நீங்கள் சிறந்தவர் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதோடு மட்டுமல்லாமல் நான் சிறந்தவன் என்றும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆக முதல்ல இன்னைக்கு நம்ம மனைவி மாதிரி அடிக்க முடியாது, அப்படிப்பட்ட நிலைமைக்கு வந்துட்டோம், வேற வழியே இல்லை, நல்லதாத்தான் நடக்கணும், மார்க்க அடிப்படையிலும் சிறப்பாகத்தான் நடக்கணும். மா அல்லாஹ்வும் அதைத்தான் எதிர்பார்க்கிறான், அல்லாஹ்வின் தூதரும் அதைத்தான் எதிர்பார்க்கிறாங்கன்ற போது அழகான முறையிலே நாம் நமது மனைவிமார்களிடத்தில் நடந்து அவர்களிடத்தில் நல்லவர்களாக, இஸ்லாத்திலும் நல்லவர்களாக, அல்லாஹ்விடத்தில் நல்லவர்களாக வாழ்வோம் என்று எனது முதல் உரையை கூறி நிறைவு செய்கிறேன். அல்லாஹ் நம்மை சோதிப்பதற்காகத்தான் அனுப்பி வைத்தான். ஆனாலும் கூட மகிழ்ச்சிகரமான, நிம்மதியான, சந்தோஷமான வாழ்வையை நாம் எதிர்பார்க்கிறோம். அப்படி இருக்கும்போது மார்க்கம் சொல்கிற நலவுகள்லாம் என்ன என்பதை அறிந்து கொண்டு அந்த நலவுகள் நம் வாழ்வில் வந்தால் அது இன்னும் சிறப்பானதாக அமையும் என்ற அடிப்படையிலே ஹதீஸிலே வரக்கூடிய நலவுகள் விஷயமாக பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு செய்தியை சொன்னார்கள். உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், கைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வஅல்லமா, உங்களில் யார் சிறந்தவர் தெரியுமா? உங்களில் யார் சிறந்தவர் தெரியுமா? உங்களில் யார் குர்ஆனை கற்று பிறருக்கு கற்பிக்கிறாரோ அவர்தான் உங்களில் சிறந்தவர். இந்த உலகத்தில் சிறந்த வாழ்வு வேண்டும் என ஆசைப்படுகிற நாம் மார்க்கம் நலவு என்று சொன்ன விஷயங்கள் நம்மிடத்தில் வர வேண்டாமா? குர்ஆன் சுன்னாவை ஏற்று நடக்கிற எத்தனை நபர்கள் இப்போது வரைக்கும் குர்ஆன் ஓத தெரியாதவர்களாக இருக்கிறோம். பத்து வருடமாக ஜமாத்தில் பயணிக்கிறோம், இருபது வருடமாக ஜமாத்தில் பயணிக்கிறோம், ஆனாலும் திருக்குர்ஆன் ஓத தெரியாத நபர்கள் எத்தனை பேர் நம்மிடத்தில் இருக்கிறோம். கொஞ்சம் இதை மாற்றிக்கொள்ள வேண்டாமா? ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வஅல்லமா, உங்கள் யார் சிறந்தவர் தெரியுமா? குர்ஆனை கற்று பிறருக்கு கற்றுக் கொடுப்பவர் தான். நமது மதரசா நாகர்கோவிலே ஜம்மியத்து அஹ்லுல் குர்ஆன் வல் ஹதீஸ் என்று ஒரு மதரசா இருக்கிறது. அந்த மதரசாவுடைய மொத்த ஸ்ட்ரென்த் எவ்வளவு தெரியுமா? அறுபது plus twenty four eighty four தான். மொத்தம் எண்பத்தி நாலு பேர். அறுபது பேர் ஆலிம்கள் படிக்கிறார்கள், இருபத்தி நான்கு பேர் ஹிஃப்ஸ் படிக்கிறாங்க. மொத்தம் எண்பத்தி நாலு பேர் தான் அங்க படிக்கிறாங்க. இந்த ஏரியாவில இருந்து எத்தனை? கோயம்புத்தூர் பன்னெண்டு மர்க்கசுகள் இருக்கு. ஒரு மர்க்கசுக்கு ஒரு நபர் அனுப்பி வைத்தாலும் கூட குறைஞ்சபட்சம் எத்தனை பேர் இருந்திருக்கணும்? கோயம்புத்தூர் சார்பாக பனிரெண்டு நபர்கள் ஜம்மியாவிலே படிக்க வேண்டும். ஆனால் எத்தனை தெரியுமா? மொத்த கோயம்புத்தூர்ல இருந்து மூன்று நபர்கள். இந்த ஏரியாவில் ரெண்டு பள்ளியாசல், இந்த குனியமுத்தூர் ரெண்டு பள்ளி இருக்கிறது அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் இங்கிருந்து நீங்கள் அனுப்பிய அந்த குர்ஆனை மார்க்கத்தை கற்று பிறருக்கு கற்பிக்கிற அந்த மிகப்பெரிய அந்த நன்மைக்காக இங்கு அனுப்பப்பட்ட நபர்கள் ஒருவர். நமது ஜம்மியாவுல அங்க ஒருவர் தான். மொத்த கோயம்புத்தூர்ல இருந்த மூணு, இந்த பகுதியிலிருந்து ஒண்ணு அப்படிங்கிறது எவ்வளவு குறைவான எண்ணிக்கை என்பதை கவனித்துக் கொள்ளுங்கள். ஆனால் மார்க்கம் என்ன சொல்லுகிறது? கைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமா, யார் குர்ஆனை கற்று அதை பிறருக்கும் அழகான முறையில் கற்பிக்கிறாரோ அவர்தான் சிறந்தவர். ஆக அப்படிப்பட்ட சிறப்பை நாம் என்ன செய்ய வேண்டும்? பெற வேண்டும். நமது பிள்ளைகளையும் என்ன செய்ய வேண்டும்? மார்க்கம் கற்பதற்காக வேண்டி நம்ம என்ன செய்யணும்? தியாகம் செய்யணும். நம்ம யாராவது நம்ம பிள்ளைகளை மார்க்கம் கற்றுக் கொடுக்கறது இல்ல. ஆனா இமாம் எல்லாம் படிச்சு இமாம் இருக்கணும். நம்ம பிள்ளைய பேச வைக்க மாட்டோம், ஆனா வர்ற இமாம் நல்லா பேசணும்னு எதிர்பார்ப்போம். நம்ம பிள்ளை ஒரு ரெண்டு ரக்கா தொழு வைக்க மாட்டாங்க, ஆனா இமாம் நல்லா தொழு வைக்கணும்னு. இப்படி நம்ம பிள்ளைகளை அனுப்பாம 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 இருந்தா அப்புறம் இங்க வேற யார் இமாம் இருப்பாங்க? அதர் ஸ்டேட்ல இருந்து இறக்குமதி தான் பண்ணணும். அப்படிப்பட்ட நிலைகள் தான் இன்றைக்கு இருக்கிறது. நமது பிள்ளைகளும் குர்ஆனை படிக்க வேண்டும், நமது பிள்ளைகளும் குர்ஆனை கற்க வேண்டும், பிறருக்கு கற்பிக்க வேண்டும். இது மார்க்கத்தில் மிக சிறப்பானது என்பதை நாம் எப்போது வழங்கப் போகிறோம்? எப்போது நமது பிள்ளைகளுக்கு இந்த மார்க்க கல்வியை கொடுக்க போகிறோம்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமா, குர்ஆனை கற்று பிறருக்கு கற்பிப்பவர் தான் சிறந்தவர். ஆக இப்படிப்பட்ட சிறப்புக்குரிய இந்த அந்தஸ்துகளை பெறுவதற்கு நேரத்தையும் நாட்களையும் தியாகம் செய்ய வேண்டும். அப்படி இருந்தால் தான் இப்படிப்பட்ட நலவுகள் கிடைக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கைருக்கும் கர்னி சும்மல்லதீன யலூனஹும் சும்மல்லதீன யலூனஹும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கைருக்கும் உங்கள் சிறந்தவர்கள் யார் தெரியுமா? கர்னி, எனது இந்த நூற்றாண்டை சார்ந்தவர்கள். அந்த சஹாபிகள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்கள் சிறந்தவர் யார் தெரியுமா? எனது இந்த நூற்றாண்டில் வாழ்பவர்கள் தான் சிறந்தவர்கள். சும்மல்லதீன யலூனஹும், பிறகு அதற்கு அடுத்த நூற்றாண்டு வாழ்பவர்கள். சும்மல்லதீன யலூனஹும், பிறகு அதற்கு அடுத்த நூற்றாண்டில் வாழ்பவர்கள். இந்த செய்தியை அறிவிக்கிற அந்த நபித்தோழர் இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் இரண்டு தடவை சொன்னார்களா, அல்லாஹ்வின் தூதர் மூன்று தடவை சொன்னார்களா என்பதை என்னால் உறுதியாக சொல்ல முடியவில்லை. ஆனால் இரண்டு அல்லது மூன்று, ஆக மூன்று நூற்றாண்டுகள் அல்லது மொத்தமாக நான்கு நூற்றாண்டுகள் உள்ளவர்கள் தான் உங்களில் மிக மிக சிறந்தவர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆக இந்த செய்தி மிக தெளிவாக சொல்கிறது, இந்த பூமியில் வாழ்ந்து மரணித்த மக்களிலேயே மிக மிக சிறந்தவர்கள் யார் தெரியுமா? அஸ்ஹாப், அல்லாஹ்வின் தூதருடைய தோழர்கள். அல்லாஹ்வின் தூதருடைய தோழர்கள் இருக்கிறார் தெரியுமா?
அவர்கள் தான் மிகச்சிறந்தவர்கள். மார்க்கத்தை நாம் பின்பற்றுகிறோமே, குர்ஆனிலிருந்து சட்டங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும், ஹதீஸிலிருந்து சட்டங்களை எடுத்துக்க வேண்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஒட்டுமொத்த சஹாபிகளுடைய வாழ்விலிருந்து படிப்பினை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுக்கு பேர் தான் இஜ்மாஉ சஹாபா, சஹாபிகளுடைய கூற்று, ஒட்டுமொத்த சஹாபிகளுடைய கூற்று. இதை சொல்லும் போது ஏதோ விளக்கம் சொல்ற மாதிரியும் ஏதோ பெரிய அறிவாளி மாதிரியும் அங்கங்கு ஒன்று மனிதர் என்ற அடிப்படையிலே சில சஹாபிகள்கிட்ட சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் கொண்டு வந்து அந்த சஹாபி அப்படி செய்தாரே, அலி இல்லா ஆயிஷா இல்லா சண்டைக்கு போனாங்களே, ஆயிஷா இல்லா அலி இல்லா சண்டைக்கு போனாங்களே, அலி இல்லா ஹுசைன் இல்லா அலி இல்லா அவர்கள் அலி இல்லா அவங்க சண்டைக்கெல்லாம் போனாங்களே என்று இப்படி அவர்களுக்குள்ளான அந்த பிரச்சனைகள் எல்லாம் சொல்லி அவர்களுடைய அந்த கண்ணியத்தை குறைப்பதற்குண்டான முயற்சிகள் எடுக்கிறார்கள். இப்படிப்பட்ட முயற்சி இருக்கிறது இஸ்லாத்துடைய பாதுகாப்பை கேள்விக்குறியாக்குவதாகும். இந்த இஸ்லாத்துக்கென்று ஒரு பாதுகாப்பு வளையம் இருக்கிறது இல்லையா, அந்த பாதுகாப்புடைய வளையத்தை உடைக்கும் செயல்தான் சஹாபிகளை ஏசுவது, சஹாபிகளை குற்றம் சாட்டுவது, அவர்களையும் சாதாரணமாக பார்க்கிற அந்த குணம் இருக்கிறது, அது மிக மிக மோசமானது. இது எப்படிப்பட்ட ஆபத்துகளை ஏற்படுத்தும் என்று சொன்னால், ஒரு அறிஞர் பேசுகிறார், அல்லாஹ் தஆலா அவருக்கு நேர்வழி காட்ட வேண்டும். மிக மட்டமான ஒரு வார்த்தைகளை குர்ஆன் சுன்னா என்ற அடிப்படையில் பேசுகிறார். அவருடைய கேள்வி என்னன்னா, தர்காவுக்கு உள்ள அந்த விளக்குகள் பொருத்துகிறார்களே, இந்த விளக்குகள் பொருத்துவது கூடுமா கூடாதா என்ற கேள்வி. இந்த கேள்விக்கு அவர் சொல்கிறார், விளக்கு என்பது எதற்காக? வெளிச்சத்திற்காக. இப்போதுதான் லைட் வந்து விட்டது, அப்போதும் எதற்கு திரும்பவும் விளக்கு அப்படின்னு நீங்க கேள்வி கேட்கணும் அப்படின்னு அவர் கேள்வி கேட்டுட்டு, ஆனால் விளக்கு என்பது வெளிச்சத்துக்காக மட்டுமல்ல, அதில் ஷிஃபா இருக்கிறது. அந்த விளக்கு இருக்குல்ல, அந்த விளக்குல ஷிஃபா இருக்காமா. எப்படி ஷிஃபானா, அந்த எண்ணெயை எடுத்து தடவனா எல்லா நோயும் குணமாகுமா. ஆக இந்த அளவுக்கு அதுல ஷிஃபா இருக்கு. என்னடா அநியாயமா இருக்கு, எவ்வளவு மோசமான அப்பட்டமான ஒரு மோசமான ஒன்றை இந்த மக்களுக்கு சொல்கிறீரே, என்ன ஆதாரம் என்று கேட்டால், ஆதாரமாக எதை சொல்கிறார் தெரியுமா? குர்ஆனிலிருந்து ஒரு வசனத்தை சொல்கிறார். இதற்கு ஆதாரம் என்ன? குர்ஆனிலிருந்து ஒரு வசனம். எல்லாத்தையும் அறிவோடு பார்க்கக்கூடிய சகோதரர்கள் சிந்திக்க வேண்டும். எல்லாத்தையும் நான் தர்க்க ரீதியாகத்தான் இஸ்லாத்தை பார்ப்பேன், தர்க்க ரீதியாகத்தான் இஸ்லாத்தை நான் அணுகுவேன், அறிவுபூர்வமாகத்தான் இஸ்லாத்தை அணுகுவேன் யாராவது ஒருத்தர் சொன்னால் இந்த குர்ஆன் வசனத்தை நன்கு கவனித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் தூதர் யூசுப் நபி அவர்கள் என்ன செய்யறாங்க? தன்னுடைய சட்டையை கலட்டி தனது வாப்பா கொடுத்து விடுறாங்க. இது ஹபு பி கமீசி ஹாதா பால்கு அலா வஜ்ஹி அபி யதி பஸீரா. யூசுப் நபி அவர்கள் சொல்றாங்க, இந்த என் சட்டையை கொண்டு போய் என்ன செய்யுங்க, வாப்பாட்ட கொண்டு போய் கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த சட்டையை கொண்டு போறாங்க. அந்த சட்டையை கொண்டு போய் வாப்பாவுடைய முகத்துல போறாங்க.
அவங்க பாப்பாவுடைய கண் குருடாக இருந்தது, கண் தெரியாமல் இருந்தது, கண் தெரிந்தது. ஆக இந்த வசனம் உண்மைதானே? இந்த வசனத்தை மறுத்தா யாரு? காபீர் தானே. இந்த வசனத்தின் மூலம் நமக்கு என்ன படிப்பினை அப்படின்னா, நல்லவர்களோடு இருக்கிற அந்த பொருட்களுக்கும் பரக்கத்து இருக்கிறது, அந்த எண்ணெய்க்கு பரக்கத்து இருக்கிறது, அங்க இருக்கிற பூவுக்கு பரக்கத்து இருக்கிறது. அந்த பூவை கொண்டு வந்து நம்மகிட்ட வச்சுக்கிட்டாலும் அந்த எண்ணெய் கொண்டு தடவனாலும் எல்லா சிபா வரும். அந்த யாக்கூப் நபி அவர்களுக்கு கண்ணு தெரிந்ததை நீ மறுப்பீரா என்று கேட்டால் நீங்கள் என்ன பதில் சொல்வீர்கள்? நம்மிடத்தில் என்ன பதில் இருக்கிறது? ஆகவேதான் இந்த மார்க்கம் பாதுகாக்கப்படுவது என்பது அல்லாஹ்வுடைய தூதருடைய தோழர்கள் மூலமாகத்தான் என்பதை நாம் நன்கு கவனித்துக் கொள்ள வேண்டும். ஆக அதற்கு அடுத்ததாக அலா உனப்பியுக்கும் பிஹயாரிக்கும், உங்கள யார் நற்குணங்களால் சிறந்தவர் என்பதை நான் அறிவிக்கட்டுமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு, ஹியாருக்கும் உள்ளதீன இதா ருஅவு துக்கிரல்லாஹ் அஸ்ஸ வஜல், யார் ஒருவரை பார்க்கப்பட்டால் அல்லாஹ்வின் நினைவு வருகிறதோ அவர்கள்தான் உங்களில் நற்குணத்தால் சிறந்தவர் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆக ஒருவரை பார்த்தால் அல்லாஹ்வுடைய சிந்தனை வரணும் அப்படின்னா நம்மளுடைய பேச்சுக்கள் அல்லாஹ் சொன்ன மாதிரி பேச்சுக்கள் அமைய வேண்டும். நமது செயல்பாடுகள் அல்லாஹ்வும் அல்லாஹ்வின் தூதரும் காட்டி தந்த அடிப்படையில் செயல்பட்டால் நம்மளுடைய நம்மளை பார்த்தாலே என்ன செய்ய வரும்? அல்லாஹ்வுடைய நினைப்பு வரும். நம்மளை பார்த்தாலே எப்படி நியாயமாக இருக்கும்? ஆகவே அன்புக்குரியவர்களே, மார்க்கம் சொன்ன இது போன்ற நலவுகளை நம்மிடத்தில் ஏற்று ஏற்போமாக. இது போன்ற அந்த நலவுகளை நம் வாழ்க்கையில் கொண்டு வருவோமாக. அப்படி கொண்டு வரும்போது அல்லாஹ் தஆலா அவனுடைய சோதனைகளை